திருவெம்பாவை. திருச்சிற்றம்பலம். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொன்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணை அடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட் கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோரெம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. நாம் இப்போது திருவெம்பாவையின் இறுதிப் பாடலான இருபதாவது பாடலின் பொருளை காண இருக்கிறோம். போற்றி அருளுக என்று தொடங்குகிறது இப்பாடல். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர். சிவபெருமானே, நீ எல்லாவற்றுக்கும் முதலாவதான உன் பாதமலர்களை வணங்குகிறோம், நீ அருள்வாயாக. போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள். எல்லாவற்றுக்கும் முடிவாயுள்ள உன் மென்மையான திருவடிகளை பணிகின்றோம். இந்த முதல் இரண்டு வரிகளில் ஆதியும் அந்தமுமான சிவனை போற்றுகிறார். அடுத்து அவனுடைய படைத்தல், காத்தல், மறைத்தல், அருளல் போன்ற எல்லா உயிர்க்கும் அவர் அருள் புரிவதை விளக்குகிறார். போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம். எல்லா உயிர்களையும் படைக்கின்ற உன் பொற்பாதங்களை சரணடைகிறோம். போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்குழல்கள். அனைத்தையும் காத்தும் இன்பங்களை அனுபவிக்கச் செய்தும் அருள் புரியும் பூ போன்ற உன் பாதங்களை வணங்குகிறோம். போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள். இறுதியில் எல்லா உயிர்களையும் உன்னுள் இணைத்துக் கொள்ளும் இணையற்ற திருவடிகளை போற்றுகின்றோம். போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம். திருமாலும் நான்முகனும் காண முடியாத தாமரை பாதங்களை போற்றுகின்றோம். போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள். எங்களுக்கு பிறவா நிலை உய்ய ஆட்கொண்டருளும் என்றால் எங்களுக்கு இந்த பிறவி பெருந்துயரிலிருந்து விடுதலை தரும் உன்னுடைய பொன் போன்ற திருவடிகளை பற்றுகின்றோம்.
இறைவனின் திருவடிகளை சிக்கனப் பற்றினால் பிறவி துன்பத்திலிருந்து விடுதலை பெறுகிறாம் என்கிறார். போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். கன்னிப் பெண்கள் தனக்கு ஏற்றாற்போல் வாழ்க்கை துணை அடையவும் மனதுக்கேற்றாற்போல் ஒரு வாழ்க்கை அமையவும் பாவை நோன்பு இருப்பது வழக்கம். மார்கழி நீராடல் இதில் ஒரு பகுதியாகும். இப்படி சிவனுடன் ஐக்கியமாகி அவனுடைய நினைவுகளுடன் நீர்நிலைகளில் நீராடி இறை அனுபவம் பெற தோழியை எழுப்புகின்றாள் தலைவி. மாணிக்க வாசகரின் அருள் வழியில் நாமும் சென்று பரமனின் பாதம் பணிந்து பாங்குற வாழ்வோமாக.
ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.